கடகராசினுடைய ஒரு நாள் பிரச்சனை அப்படின்றது இவருடைய மனசுல நிறைய விஷயங்களை பத்தி யோசிக்க வைக்குதுங்க அதாவது இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அது மட்டும் அவர்களுக்கு கண் முன்னாடி நிக்காது இதற்கு முன்பு நடந்த விஷயங்களும் அவருடைய மனசை பாடா படுத்த ஆரம்பிக்கும் அனைக்கும் இதே மாதிரிதான் நடந்துச்சு அப்பையும் நம்மள இப்படிதான் பண்ணாங்க இனிக்கும் இதான் நடக்குது இப்பயும் இதுதான் பண்றாங்க அப்படின்றத ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ஒரு விஷயத்த வச்சு பல நினைவுகளை இவர்கள் தனக்குத்தானே வாழ்க்கையில உண்மையான விஷயங்களை யோசிச்சுப்பாங்க மனசுல உள்ள முக்கியமா இந்த கடகராசிக்காரர்கள் மனசுல பட்ட விஷயங்களை கூட யார்கிட்டயுமே அதிகமா பேச முடியலன்றதாக எதாத்தமான உண்மை ஏன்னா இவர்கள் ஒரு விஷயத்த வெளியே சொல்ல முயற்சிக்கும் போதும் வெளியே சொல்றாங்க அப்படின்ற போதும் அந்த பிரச்சனைக்கு காரணமே நீதாண்டா நீ தாண்டா இதெல்லாம் பண்ண நீதான் இப்படி பண்ணிருக்க அப்படின்ற மாதிரி பழைய தூக்கி இவர்கள் மேல போற்றுவாங்க இவர்களுக்கு புரியாது ஏன்னா இது நம்ம இவங்களை காப்பாத்துறதுக்கான வந்தோம் திடீர்னு பார்த்து நம்ம மேலேயே படிய சுமத்துறாங்களே அப்படின்ற மாதிரி இந்த கடகராசிக்காரர்கள் வருத்தம் தாங்க பட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க நல்லது செய்ய வந்து நல்லதுக்காக வந்து தாம் பேரையும் தன் மதிப்பையும் குறைச்சுக்கிட்ட ஒரு நபராக தெரியுறாங்க அப்படின்னா அது கடகராசிக்காரர்கள் தான் இவர்கள் என்னதான் மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் மற்றவங்களுக்கு உதவிகளை தேவைப்படும் போது போய் செஞ்சு கொடுத்தாலும் மற்றவர்களுடைய பார்வையில இவர்கள் ஒரு தப்பானவங்களாதான் இருக்கிறாங்க தப்பானவங்கள தான் பார்க்கப்படுறாங்க முக்கியமா இந்த கடகராசிக்காரர்கள் காதல்ல ஏமாற்றப்பட்டிருக்காங்க மற்ற விஷயத்துல கூட இவர்களுக்கு மதிப்பு ஓரளவு இருந்தாலும் இந்த காதல் வாழ்க்கைன்றது பெரும் துன்பம் தாங்க சொல்லணும் ஆழ்கடலை ஒருத்தங்க மூழ்கினாங்க அப்படின்னா தேற முடியாது அது போலதான் காதல் வாழ்க்கையில மூழ்கிட்டு இப்போ இவங்களை யாருன்னே இவங்களுக்கே தெரியாம மாறிட்டாங்கன்னு சொல்லணும் அதாவது எப்படின்னா முதல்ல அந்த கடகராட்சிக்காரருடைய குணம் என்பது வேற விதமா இருந்துச்சு திடீர்னு ஒருத்தவங்க காதல் வருது ஒரு ஆணையம் ஒரு பெண்ணையும் விரும்புறாங்க விரும்புறதுக்கு அப்புறமா அவங்களுக்காக நம்ம மாறணும் நமக்காக தான் இது வரைக்கும் யாருமே இல்லை யாரும் நமக்காக எதுவுமே செய்யல ஆனா நம்மளாச்சு நமக்கு புடிச்சவங்களுக்காக எல்லாம் செய்வோம் அப்படின்றதுக்காக இந்த கடகராட்சிக்காரர்கள் தனக்கு பிடிச்ச அந்த பெண்ணுக்காகவும் அந்த ஆணைக்காகவும் எல்லா விஷயத்தையுமே மாத்த ஆரம்பிச்சாங்க தன்னுடைய கேரக்டரே இது இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வேற ஒரு கேரக்டரா மாறிட்டாங்க ஆனா கடைசியில ஒரு நாள் வந்து இல்லைங்க நீ எனக்கு செட் ஆக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க இப்படி போனதுக்கு அப்புறமா இவர்களுடைய குணம் என்பது எது என்பதே இவர்களுக்கு தெரியாம போச்சு நம்ம இதுக்கு முன்னாடி அப்படி இருந்தமே ஆனா இப்படி இப்படி ஆயிட்டோமே இப்படி இருக்கமே அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு இவர்கள் மனசுல ரொம்பவே காயப்பட்டுக்கிட்டு இருக்காங்க முக்கியமா இவர்கள் வாழ்க்கையில இழந்த விஷயம் துளர்ச்சி விஷயங்கள்ன்றது ரொம்ப அதிகம்ங்க ஆனா கிடைச்ச விஷயங்கிறது ரொம்ப குறைவுதான் எப்படி சொல்றோம்னா கடல்ல போய் ஊசியை நம்ம போட்டா தேட முடியாது அப்படிம்பாங்க அது போலதான் இவர்களுடைய வாழ்க்கையில இன்னே வரைக்கும் இவர்கள் யாருன்னு தேட முடியாத அளவுக்கு வாழ்க்கையில மாற்றத்தையும் துன்பங்களையும் அதிகமா சந்திச்சுட்டாங்க தொழில ஏமாற்றத்தை பார்த்திருக்காங்க வீட்டுல இருக்கக்கூடிய நபர்களே இவர்களை நழுத்தேர்ல நிறுத்திட்டாங்க இப்போ வேற வழி இல்லாம எங்க போறது என்ன செய்யறதுன்னே தெரியாம குழம்பி போயிருக்கக்கூடிய நபர்கள் கூட இந்த கடகராசிக்காரர்கள் தான் இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் துன்பத்தையும் கஷ்டத்தையும் மட்டுமே வாழ்க்கையாக கூடியவர்களுடைய வாழ்க்கையில இனி இது எல்லாமே மாறப்போகுது நீங்க துன்பம் நினைச்ச விஷயம் கஷ்டம்னு நினைச்ச விஷயம் பிரச்சனையாக இருந்த விஷயம்னு ஒவ்வொன்றத்துக்கும் தீர்வுகள் என்பது கிடைக்க போகுது நீங்க எவ்வளவு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கைய மாத்ததுக்காக பல விஷயங்களை செஞ்சீங்க ஆனா எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க பார்க்காத பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய துன்பங்களை நீக்குவதோடு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை நடத்தப் போகுது நீங்க இனி அந்த கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ போறீங்க அந்த கடவுளுடைய ஆசீர்வாதத்துல உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களுமே தீர்க்க போறீங்க இது நம்புவதற்கு கடினமாக இருக்கலாம் ஆனா நிஜமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இதுதாங்க சரி உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்க வாழப் போகிறீர்கள் என்பதை பற்றி நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம நீங்க போதும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்சளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க கடக ராசிக்காரன் இயர்களே இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் என்ன தெரியுமாங்க எவ்வளவோ நாட்கள் இருவார்கள் அதாவது இந்த கடக ராசிக்காரர்கள் கடன் பிரச்சினையால மறைஞ்சு மறைஞ்சு வாழ வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க முக்கியமா அவர்கள் இவர்களுக்காக வாங்கல அந்த கடனை கூட யாரோ ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க ரொம்ப கடன் பிரச்சனை இருக்காங்க அப்படின்றதுக்காக சரி நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்வோமே இவங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை கொடுத்தாங்க இப்ப இவ்வளவு பணம் கொடுத்துட்டேன் எனக்கு கொஞ்சம் போல கூட நான் முழுவதுமாக கடன் பிரச்சனையை அடைச்சுக்கிறேன் மொத்த கடனை நான் உனக்கு கொடுத்துறேன் மத்தவங்கிட்ட இருந்து வாங்கின கடனை கொடுத்துட்டு உனக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டுற நம்பிக்கையில இவர்கள் கடன் கடனை வந்து மத்தவங்க கொடுத்துருக்காங்க இந்த கடைகளாச்சுக்காரர்கள் ஆனா கடைசி நிமிடத்துல இருந்துருமாங்க ஆச்சு இவருடைய வாழ்க்கையில இவர்கள் யாரை நம்பி யாருக்காக அவ்வளவு பணத்தையும் நான் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய பணத்தையும் கொஞ்சம் இவர்களும் வயற ஒரு நபர்கிட்ட கடன் வாங்கி அந்த மொத்த பணத்தையும் கொடுத்துருக்காங்க ஆனா கடைசியில நீ எப்படி எனக்கு பணம் கொடுத்த அப்படின்ற மாதிரியும் பணத்தை கொடுத்துட்டா ஓயாம கேப்பையா நான் கொடுக்க மாட்டேன்னா உனக்கு கொடுக்காம நான் ஏமாத்தி ஓடவா போறேன் இப்படி விதாண்டா விதமாக பேசுவது யதார்த்தமாக நடந்து போச்சுங்க முக்கியமா இந்த கடகராசிக்காரைய வாழ்க்கையில இது நடந்ததுக்கு அப்புறமா யார் மேலேயே நம்பிக்கை வரமடிக்கு அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை ஏன்னா இவங்களை இவங்களை நம்புனாங்க இவங்க இவங்க ஒருத்தவங்களை ரொம்ப நம்பி அவங்க கிட்ட அவங்களுக்காக எல்லா விதையும் செஞ்சு கொடுத்தாங்க ஆனா கடைசியில வந்து நீ எப்போ பணம் கொடுத்த நான் ஏன் உனக்கு திருப்பி கொடுக்கணும் கொடுத்துட்டு என்ன ஓடவா போற இப்படி தேவையில்லாத வார்த்தைகளால பேசி இவருடைய மனசை நிறையவே காயப்படுத்திருக்காங்க என்னதான் இவர்கள் மற்றவர்கள் நல்லது நடக்கணும் நல்லது செய்யணும்னு நினைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சாலும் இருக்கக்கூடிய யாருமே இவருடைய மனசை புரிஞ்சுக்கலங்க இவர்களை எந்த அளவுக்கு வருத்தப்பட வைக்க முடியுமோ எந்த அளவுக்கு காயப்பட வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த கடகராசிக்கார்களை துன்பத்துல மூழ்க வச்சுட்டாங்க முக்கியமா இரு நாள் வரைக்கும் அதுல இருந்து மீறலன்றதுனால யதார்த்தமான உண்மை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க யாருக்கும் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய போறதும் கிடையாது யாரு நினைத்தும் நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது முக்கியமா நீங்க இதற்கு முன்பு கொடுத்த கடன் அந்த செல்வம் உங்களுக்கு வந்து சேருமான்ற பயம் இருந்துச்சுல இனி அந்த பயத்தை நீங்க தூரமா தூக்கி உரமா வச்சிடலாம் ஏன்னா இந்த கடகராசிக்காரர்கள் நினைச்சது போல இவருடைய வாழ்க்கையில வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் இருந்தாலும் சரி இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பணமாக இருந்தாலும் சரி இவர்களை வந்து சேரப்போகுது இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க ஒரு சிலங்கிட்ட கெஞ்சிருப்பீங்க என் பணத்தை கொடுத்துருடா ஏன்டா இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி ஆனா அவர்கள் என்ன பேசிருப்பாங்க தான் ரொம்ப பெரிய மாதிரி பேசுவாங்க நான் ஏன் உனக்கு கொடுக்கணும் தலை கொடுக்க முடியாது கிளம்பு அப்படின்ற மாதிரி ரொம்ப தினவட்டா பேசியிருப்பாங்க நீங்க அவங்ககிட்ட கெஞ்சிருப்பீங்க என்னோட பணத்தை கொடுத்துறேன் ஏன் இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி ஆனாலும் அவர்களுடைய அந்த தினாவற்ற குறைஞ்சிருக்காரு ஆனா இனி யாராக இருந்தாலும் சரிங்க உங்ககிட்ட நீங்க வாங்கின பணத்தை அவர்கள் தேடி வந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க நீங்களே வேணாம் அப்படின்னு சொன்னாலும் சரி முக்கியமா நீங்க அவர்களை அலக்கழிச்சாலும் சரி உங்களுடைய பணம் உங்களுக்கு கொடுப்பேன்ற மாதிரி வந்து நிற்பாங்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில கடகராசிக்காரர்களுக்கு இதுநாள் வரைக்கும் துன்பமாக இருந்த பல விஷயங்கள் நீங்க போகுது முக்கியமா யாரெல்லாம் இவர்களுடன் நெருக்கமா இருந்து ஏமாத்த ஆரம்பிச்சிருந்தாங்களோ அவருடைய குணத்தை இவர்கள் தெரிஞ்சுக்கிட்டு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் கூட நம்ம சேரணும் யார் கூட சேரக்கூடாது என்பதை எல்லாம் தெல தெளிவா புரிஞ்சுக்கக்கூடிய நிலமையும் புரிஞ்சிக்கக்கூடிய மனப்பக்குவமும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கும் இதற்கு முன்பு வரைக்குமே இந்த கடகராசிக்காருடைய வாழ்க்கையில எல்லாமே கஷ்டமாகவும் துன்பமாகவும் இருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும் அது மட்டும் இல்லங்க செல்வத்தினுடைய பேர் கஷ்டத்துல பெரும் கஷ்டத்தை தவிச்சிங்க ஆனா அது இனி வரக்கூடிய காலங்கள் நீங்க ஆரம்பிக்கும் உங்களுக்கான சொந்த வீடு கட்டுவதற்கான சூழ்நிலைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்க போகுது நாள் வரைக்கும் நீங்க ரொம்ப நாட்கள் கஷ்டப்பட்டு இருக்கீங்க சொந்தமா வீடு கட்ட முடியலையே சொந்த வீட்டுக்கு போக முடியலையே முக்கியமா சொந்த வீடு கட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கூட இந்த கடகராசிக்காரர்களால் தான் முடிக்க முடியாமல் போனது மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் உங்களுக்கான வெற்றிகளை நீங்க பாக்குறீங்க இதற்கு முன்பு வரைக்கும் சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஆரம்பிக்கும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முயற்சியில உங்களுக்கு நல்லது நடக்கும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சக ஊழியர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க பல நபர்கள் இதற்கு முன்பு உங்களை ஏமாத்திருக்காங்க முக்கியமா உங்களுக்கு வர வேண்டிய நல்ல பேரை கூட சில நபர்கள் தட்டி பறிச்சிருக்காங்க அது உங்களுக்கு வரவிடாமலும் கிடைத்திருக்காங்க இனி இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்காது நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் உங்களுக்கு வெற்றிகளும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும் எல்லாம் இதற்கு முன்பு தாங்க நீ தோல்வின்றதே உங்களுடைய வாழ்க்கையில் போறது கிடையாது எதுவாக இருந்தாலும் சரிங்க அது அனைத்தையுமே எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம் என்பது உங்களுக்கு கிடைக்கும் நாளுக்கு நாள் பிரச்சனை என்று நீங்க ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கீங்க முக்கியமா ஏண்டா தனக்கு மட்டும் இப்படி நடக்குன்னு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க இருக்கீங்க அழுது இருக்கீங்க ஆனா யாரும் அப்போதான் உதவி செய்யலாம் இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது மாறும் உங்களுடைய வாழ்க்கை தோல்வியை மட்டும் எதை செய்தாலும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் ஆனா இனி தோல்வி என்பதே உங்களுடைய வாழ்க்கையில இல்லாம போக போகுது இதனால் வரைக்கும் வெற்றியே பார்க்காத உங்களுடைய வாழ்க்கையில இனி வெற்றிகள் மட்டுமே இருக்கும்னா நீங்க நம்புவீங்களா ஆச்சரியப்பட்டு போவீங்களா அப்படி ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகைகளில் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பீங்க இனி எதை பத்தியுமே நீங்க யோசிச்சு வருத்தப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது ஏன்னா எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுது இனி துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கு நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை என்பது உங்க கூட சேர்ந்திருக்க போகுது நீங்க தோத்துட்டேங்கன்னு நினைச்ச விஷயங்கள் தோல்விகளை மட்டுமே சந்திச்ச பல இடங்களில் இருந்து நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை வந்து சேரும் இனி துன்பம்